அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ my யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். இறைவனுடைய மகத்தான கிருபையினால் இந்த புனிதமிகு ரமலான் மாதத்தை அடைந்தவர்களாக, நோன்பு நோற்றவர்களாக, பல நன்மையான காரியங்களில் ஈடுபடக்கூடியவர்களாக நாமெல்லாம் இங்கே குழுமியிருக்கின்றோம். இந்த ரமலான் மாதம் என்பது வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறது. இறைவன் இந்த மாதத்தில் பல நன்மையான விஷயங்களை, பல மகத்துவங்களை நமக்கு ஏற்படுத்தி இருக்கின்றான். யார் இந்த ரமலான் மாதத்தில் இறை நம்பிக்கையோடு நன்மையை எதிர்பார்த்தவர்களாக நோன்பு நோற்று இறைவனுடைய வணக்கங்களில் ஈடுபடுகிறார்களோ அவர்களுடைய முன் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை நம்ம பார்க்கிறோம். நம்முடைய எதிர்பார்ப்பு அதுதானே, நம்முடைய தேவை அதுதானே. எதற்காக இந்த இரவு நேரத்திலும் நாம் இங்கே தொழுவதற்காக குழுமி இருக்கிறோம் என்றால் அல்லாஹ்வுடைய மன்னிப்பு நமக்கு வேண்டும். நாம் செய்யக்கூடிய அமல்களை மட்டும் வைத்து நாளை மறுமையில் நாம் வெற்றி பெற்று விடவே முடியாது. அல்லாஹ்வுடைய கருணையும் அவனுடைய மன்னிப்பும் நமக்கு கிடைத்தால் மட்டுமே நாம் என்ன பண்ண முடியும், நாளை மறுமையில அந்த சுவனத்தை அடையக்கூடியவர்களாக ஆக முடியும். அப்போ அதை எதிர்பார்த்தவர்களாக நோன்பு நோக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம், இறைவனுடைய வணக்கத்தில் நின்று வணங்கக்கூடியவர்களாக இருக்கணும். அந்த நேரத்தில் நம்முடைய சிந்தனை என்ன இருக்கணும்? என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்படணும். எவ்வளவு பாவங்கள் செய்கிறோம், நம்முடைய பாவங்களை கணக்கிட்டு பார்க்க முடியாத அளவிற்கு நன்மைகளை காட்டிலும் தீமைகளை அதிகமாக செய்யக்கூடியவர்களாகத்தான் நாம் இருக்கிறோம். இப்போ அந்த பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய ஒரு வாய்ப்பை இறைவன் இந்த ரமலானுடைய மாதத்தில் நமக்கு ஏற்படுத்தி இருக்கிறான் என்ற அந்த சிந்தனையோட அதை முன்னிறுத்தி அதை எதிர்பார்த்தவர்களாக இறைவனிடத்தில் பாவ மன்னிப்பை தேடக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை முதலாவது தகவலாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
அல்லாஹ்வுடைய அருளால் நேற்றைய தினத்திலிருந்து நம்முடைய அமல்களை பாதுகாப்போம். நாம் செய்யக்கூடிய அமல்கள் குறைவாக இருந்தாலும் அதனுடைய எதிர்பார்ப்பு நாளை மறுமையில் அதற்குண்டான கூலி நமக்கு கிடைக்கணும் என்பதற்கு தானே. அந்த கூலியை பெறுவதற்குண்டான தகுதிகள் என்ன? எலிஜிபிலிட்டின்னு ஒன்று இருக்குல்ல, எல்லா விஷயத்திலும் ஒரு எலிஜிபிலிட்டி இருக்கும். ஒரு சாதாரண பள்ளியில் நீங்கள் சேர்வதாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் ஆரம்ப தொடக்க பள்ளியில் சேர்ப்பீங்கள, அப்போ கூட அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வைப்பாங்க. அப்படிதானே? எழுத தெரியுதா, பேச வருதா, அந்த குறிப்பிட்ட வயது வந்துடுச்சா என்று இதையெல்லாம் பார்த்து தான் என்ன பண்ணுவாங்க, உங்களை அனுமதிக்கவே செய்வாங்க. படைத்த ரப்புல் ஆலமீன் நாம் கற்பனை செய்ய முடியாத அளவிற்கு தயாரித்து வைத்திருக்கக்கூடிய அந்த சுவனத்தை நாம் பெற வேண்டும் என்றால் அதற்கு நமக்கு தகுதி வேணும்ல. அதற்குண்டான தகுதியான நபர்களாக நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் அல்லவா? அதற்கான வழிகள் என்னென்ன? நாம் செய்யக்கூடிய அமல்களுக்குண்டான நமக்கு கூலி கிடைக்கணும், நம்முடைய அமல்கள் பாதுகாக்கப்படணும் என்பதற்குண்டான வழிகளை நாம் இந்த உரையில பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த அடிப்படையில் நேற்று இரவு நாம் பார்த்த விஷயம் என்ன? வணக்கத்துக்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. அவனுடைய ஆற்றல், அவனுடைய மகிமை வேறு எதற்கும் எந்த பொருளுக்கும் யாருக்கும் இல்லை என்ற அந்த ஏகத்துவத்தின் பால் உறுதியாக நாம் நின்று அதன் மூலமாக செய்யக்கூடிய அமல்கள் தான் நாளை மறுமையில் ஏற்றுக்கொள்ளப்படும், அந்த அமல்கள் தான் பாதுகாக்கப்படும் என்பதை நேற்றைய தினம் பார்த்தோம். இன்றைய தினம் இந்த மார்க்கம் யாருக்கு சொந்தம்? அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லும்போது, அல்லாஹ் அறிந்து கொள்ளுங்கள், லில்லாஹி தீனுல் ஹாலிஸ், இந்த அழகான மார்க்கம் அல்லாஹ்வுக்குரியது என்று சொல்றோம். யாருக்குரிய மார்க்கம்? அல்லாஹ்வுக்குரிய மார்க்கம். இது நம்முடைய முன்னோர்களோ நமக்கு தெரிந்தவர்களோ நம் முன்னால் வாழ்ந்து சென்றவர்களோ ஏற்படுத்திய மார்க்கம் இல்லை. அல்லாஹ் தனது திருமறை குர்ஆன்ல சத்தியத்தை மட்டும் பேசக்கூடிய வேதத்தில் சொல்றான், அல்லாஹ் அறிந்து கொள்ளுங்கள், லில்லாஹி தீனுல் ஹாலிஸ், இந்த அழகான மார்க்கம் அல்லாஹ்வுக்குரியது. அந்த மார்க்கத்திற்குள்ள இருக்கக்கூடிய சட்ட திட்டங்களை, அதனுடைய வழிமுறைகளை, அதனுடைய வணக்க முறைகளை அல்லாஹ் அவன் சொல்லி தந்த அடிப்படையில தான் நாம் செய்யணும். அப்படிதானே? அவனுடைய மார்க்கம், அவனுடைய அதிகாரம், அவனுடைய கொள்கை, இந்த கொள்கைக்கு நீங்கள் கடைபிடித்தால் அதற்குண்டான கூலி நாளை மறுமையில கிடைக்கும். அப்ப நீங்க என்ன செய்யணும்? அல்லாஹ் சொல்லபடி அவன் எதை நமக்கு கட்டளையிட்டானோ, எதையெல்லாம் நல்ல அமல்கள், எதையெல்லாம் நமக்கு சட்டமாக ஆக்கியிருக்கிறானோ அதை அவன் சொன்ன அடிப்படையில் நாம் செய்யணுமா இல்லையா?
ஆனா இன்னைக்கு என்ன பண்றோம்? பல அமல்கள் செய்கிறோம், பல நன்மையான காரியங்கள் செய்கிறோம். அதெல்லாம் என்ன பண்றோம்? என்னுடைய முன்னோர்கள் சொன்ன வழி, என்னுடைய இமாம்கள் சொன்ன வழி, என் குடும்பம் பாரம்பரியமாக இதை தான் கடைபிடித்து வருகிறார்கள் சொல்றாங்களா இல்லையா? பல ஆண்டுகளாக நீங்களா நேற்று வந்தவங்க என்ன வார்த்தை சொல்லுவாங்க? நீங்க எல்லாம் நேற்று வந்தவர்கள், நாங்க இதை பல வருடங்களாக பாரம்பரியமாக வம்சாவளியாக நாங்கள் இதை கடைபிடித்துக் கொண்டிருக்கின்றோம் என்று சொல்றாங்களா இல்லையா? மார்க்க விஷயங்கள்ல அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய அந்த கடமைகள்ல அதை செய்யக்கூடிய முறைகளில் எங்களுடைய முன்னோர்களை நாங்கள் பின்பற்றுறோம், எங்களுடைய இமாம்களை பின்பற்றுறோம் என்று அதை முன்னிறுத்தக்கூடியவர்களாக இருக்கிறாங்களா இல்லையா? ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான்? இது எனக்குரிய மார்க்கம், அதற்குரிய சட்ட திட்டங்களை அதில் இருக்கக்கூடிய முறைகளை சொல்லித் தருவதற்காக, உங்களை எச்சரிப்பதற்காக, உங்களிடையே வாழ்ந்து காட்டுவதற்காக. நல்லா சிந்திச்சு பாருங்க. அல்லாஹ் நினைச்சிருந்தா மலக்குகள் மூலமாக கூட இந்த மார்க்கத்தை சொல்லி கொடுத்திருக்கலாம். அப்படிதானே? அல்லாஹ் நாடி இருந்தால் எல்லாம் அவனுக்கு சாத்தியம்தான், நம்முடைய உள்ளத்துல கூட போட்டிருக்கலாம். ஆனா அல்லாஹ் என்ன பண்றான்? மனிதர்கள்ல ஒரு தூதரை தேர்வு செய்து அந்த தூதரின் வழியாக அவனுடைய மார்க்கத்தை நீங்கள் எப்படி கடைபிடிக்க வேண்டும் என்ற அந்த வழிமுறைகளை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறானா இல்லையா? நாளை மறுமையில யாரும் சொல்லிட முடியாது, எனக்கு யாரும் இல்லை, யாரும் எனக்கு கற்றுத்தரல, எதை நான் பின்பற்றுறது எனக்கு தெரியல என்று யாரும் அந்த விஷயத்தில் நாம் தவிர்த்து விடவே முடியாத அளவிற்கு அல்லாஹ் எல்லா மனிதர்களுக்கும் எல்லா சமுதாயத்திற்கும் ஒரு தூதரை ஏற்படுத்தி அவர் உங்களிடையே வாழ்ந்து நன்மையையும் தீமையும் உங்களுக்கு எடுத்து சொல்லி உங்களோடு வாழ்ந்த தூதர்கள் இருக்கிறாங்களா இல்லையா? அந்த தூதர்களை நீங்கள் பின்பற்றணுமா இல்லையா? அவருடைய வழிமுறையைத்தான் நாம் பின்பற்றணும். அவங்க தானே அங்கீகாரம். அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்கு அங்கீகாரம் யாரு? நம்முடைய முன்னோர்களா? நம் முன்னால் வாழ்ந்து சென்றவர்களா? இமாம்களா? இல்ல, இறை தூதர்கள் தான். நன்மை ஏவதும் தீமை தடுப்பதும் எல்லா இறை தூதர்களுடைய பணியாக நேர்வழியை நோக்கி அழைக்கக்கூடிய மகத்தான பணியை எல்லா தூதர்களும் செஞ்சாங்க. இறுதி தூதராக நமக்கு அருளப்பட்ட அல்லாஹ்வுடைய தூதர் அவங்களும் தெளிவான முறையில அழகான முறையில அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நமக்கு தெல்ல தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கிறாங்களா இல்லையா? ஆனா அவர்களை விட்டுட்டு நாம் என்ன பண்றோம்? எங்கள் முன்னோர்கள் வழி, எங்களுடைய இமாம்களுடைய வழி, எங்கள் முன் சென்றவர்களை நாம் பின்பற்றுறோம். இதை செய்வதற்கு என்ன ஆதாரம் என்று நாம் கேட்டால் அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? அதெல்லாம் கேட்காதீங்க, எங்க அத்தா அம்மா எதை செஞ்சாங்களும் நான் செய்கிறேன்.
அல்லாஹ் இது கூலி கொடுப்பானா? சிந்திச்சு பாருங்க. நாம் ஒரு வியாபாரம் செய்கிறோம், அந்த வியாபாரத்தில் ஒருவரை மேனேஜரா நியமனம் பண்றோம். யோசிச்சு பாருங்க. அந்த மேனேஜருக்கு கட்டுப்படாமல் அதற்கு கீழ்நிலையில் இருக்கக்கூடிய ஊழியர்கள் பணி செய்தால் நம்ம ஒத்துக்குவோமா? நாம ஒரு ஆளை நியமனம் பண்ணியிருக்கோம், எல்லா வேலையும் நாம பண்ண முடியாது, எல்லாத்தையும் நாம் மேனேஜ் பண்ண முடியாது என்பதற்காக தான் ஒரு மேனேஜர் என்று போட்டு மேலாளர் என்று போட்டு என்ன பண்றோம், ஒரு ஆளை நியமனம் பண்ணியிருக்கிறோம். அவர் உங்களை வழி நடத்தக்கூடியவர்களாக உங்களுடைய அதிகாரம் படைத்தவராக இருக்கிறார். அவர் சொல்றதை நீங்க கேட்கணும். கேட்காம அதை மீறி ஒருவர் செயல்பட்டால் அந்த நிறுவனத்தில் அவர் பணி செய்ய முடியுமா? அதை நாம உரிமையாளராக முதலாளியாக ஏற்றுக்கொள்ள முடியுமானா முடியாது. இதான இயற்கை. அல்லாஹ் தன்னுடைய மார்க்கத்துக்கு அங்கீகாரமாக அவனுடைய நேர்வழியை நமக்கு எடுத்து சொல்வதற்காக இறை தூதர்களை அனுப்பியிருக்கிறான். அந்த தூதருடைய போதனைகளை பின்பற்றாமல் நம்முடைய மன இச்சைகளையும் நம்முடைய முன்னோர்களையும் பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கிறோமா இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, மன் ஆமில அமலன் லைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்துன். நான் கட்டளையிடாததை, நான் உங்களுக்கு சொல்லாத ஒரு விஷயத்தை, நான் உங்கள் மீது கட்டளையிடாத ஒரு விஷயத்தை நீங்கள் செய்தால் அந்த செயல்கள் அல்லாஹ்வால் ரத்து செய்யப்படும். இதை விட வேற தெளிவான வார்த்தை வேணுமா? நாம் அமல்கள் செய்யறதுக்கு நம்முடைய நல்ல அமல்களை எதன் அடிப்படையில் அமைத்துக் கொள்வதற்கு இதை விட வேற பதிலே தேவையில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் அழகா சொல்றாங்க, நாம் எதை சொல்றோமோ அவங்க கூட தனிப்பட்ட அவங்களுடைய சுய விருப்பத்தால் சொல்லிட முடியாது. அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல அதே சொல்றான், நாம் எதை இவருக்கு வகியாக அறிவிக்கிறோமோ, எதை நாம சொல்லித்தரோமோ அதை தான் அந்த தூதர் உங்களுக்கு அறிவிக்கிறார். கூடுதலாக குறையாக அவர் சொன்னா நாம் அவருடைய முன்னேற்றியை பிடிப்போம். யாருக்கு யாருக்கு சொல்றான் அல்லாஹ்? யாருக்கு சொல்றான்? அல்லாஹ்வுடைய தூதருக்கே சொல்றான். எதை மார்க்கமாக, எதை இறைவனுடைய செய்தியாக அல்லாஹ் சொல்றானோ அதை தான் அந்த தூதர் சொல்லுவாங்க. அதை கூடுதலாகவோ குறைவாக சொல்ல முடியாது. எதை அல்லாஹ் சொல்றானோ அதை அப்படியே சொல்ல வேண்டிய வேலை தான் தூதருடைய வேலை. அதை அவர்கள் மாற்றினாலோ அதுல கூடுதல் குறையா சொன்னா அல்லாஹ் கண்டிக்கிறானா இல்லையா? அல்லாஹ் ஏத்துக்குவானா அதை? அல்லாஹ்வுடைய தூதருக்கே அந்த நிலைமை. எதை அல்லாஹ் சொல்றானோ, எதை மார்க்கமாக அல்லாஹ் நமக்கு கட்டளையிடுறானோ அதை தான் அவர்கள் சொல்றாங்க. கூடுதல் குறையாதையும் சொல்லல. ஆனா இங்க என்ன நடக்குது, நம்முடைய சமுதாயத்தில் என்ன நடக்குது யோசிச்சு பாருங்க. எல்லா விஷயங்களிலும் இவர்களுக்கு ஒரு சட்டம், இவர்களுக்கு ஒரு சட்டம். சாஃபி என்றால் ஒரு வகையான வணக்க வழிபாடுகள், ஹனஃபி என்றால் ஒரு வகையான வணக்க வழிபாடுகள்.
இதற்கு என்ன தண்டனை கிடைக்கும் யோசிச்சு பாருங்க. இதை அல்லாஹ் ஏற்றுக்குவானா? அல்லாஹ்வுடைய தூதருக்கு அந்த அதிகாரம் இல்லை. அல்லாஹ் எதை சொல்றானோ அதுதான் அவங்க செய்யணும். கேட்டா என்ன தெரியுமா சொல்லுவாங்க? நாங்க நல்லதானே செஞ்சோம், நாங்க என்ன தவறா செஞ்சோம், மார்க்கத்துக்கு முரணான காரியத்தையா செஞ்சோம், தொழுகை தான் கொஞ்சம் கூடுதலா தொழுதுட்டோம், நீங்க எல்லாம் கொஞ்சம் சோம்பேறித்தனமா இருக்கிறீங்க, இரவு நேரத்தில் தொழக்கூடிய இந்த இரவு வணக்கத்தை நீங்க 8 ரக்காத்து தொழுவுறீங்க, 8 + 3 தொழுவுறீங்க, நாங்க ஒரு 20 தொழுகிறோம், இதுல என்ன குறைஞ்சிருது? உங்களால முடியல, நாங்க நன்மையை தானே அதிகமா செய்யறோம், இப்படிதானே சொல்றாங்க. உங்களால முடியல, புதுமையை புகுத்துறீங்க, உங்களுக்கு முடியல, இருக்கக்கூடிய அமலெல்லாம் குறைச்சிட்டீங்க, நாங்க அதை செஞ்சா உங்களுக்கு என்ன என்றெல்லாம் சொல்றாங்களா இல்லையா? அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, அத்தியுல்லா வ அத்தியு ரசூல், அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்படுங்கள், ஃபலா துபித்திலு அமாலுக்கும், உங்களுடைய அமல்களை அழித்து விடாதீர்கள். எவ்வளவு அழகான வசனம் பாருங்க. அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு அவனுடைய தூதருக்கு கட்டுப்பட்டு நீங்கள் செய்யக்கூடிய அமல்கள் தான் அமல்கள், அதுதான் அமல்களாக அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்படும். அப்படி அதை விட்டு உங்களுடைய மூதாதையர்களையோ இமாம்களையோ உங்கள் மனோ இச்சையோ நீங்கள் பின்பற்றினால் உங்கள் அமல்கள் அழிந்துவிடும், அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்படாது. எவ்வளவு தெளிவான ஒரு வசனம் பாருங்க. இவ்வளவு தெளிவான விஷயங்கள் இருந்தாலும் நன்மையை தானே செய்கிறோம், தொழுகை தானே. மேராஜ் இரவுல அல்லாஹ்வுடைய தூதர் மேராஜ் பயணம் போனாங்க, 7 வானங்களை கடந்து போனாங்க, நபிமார்களை சந்திச்சாங்க, சொர்க்கம் நரகம் எடுத்து காட்டப்பட்டது. தொழுகை அவர்களுக்கு 50 ரக்கா தொழுகை 5 ரக்காத்துகளாக குறைத்து தரப்பட்டது. இதையெல்லாம் நாமளும் நம்புறோம், திருமறை குர்ஆனும் ஹதீஸின் அடிப்படையில் நம்புறோம். இதெல்லாம் விட்டுட்டு என்ன பண்றாங்க? கூடுதலா இந்த மேராஜ் இரவு அதை சிறப்பித்து நாம் செய்யணும். அன்று இரவு 300 தஸ்பீகுகளை சொல்லி தொழுகை நடத்துறோம். யாருடைய வழிமுறை? யார் சொல்லி கொடுத்தாங்க? அல்லாஹ் சொன்னானா? அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு காட்டி தந்தாங்களா?
300 ரக்காத்து நோன்பு வைப்போம். நோன்பு என்பது தவறா கேட்குறாங்களா இல்லையா? நோன்பு தானங்க வச்சோம். அன்னைக்கு என்ன நாங்கள் சினிமாக்கா போனோம்? சினிமாவுக்கு போனால் தப்பு இல்லை. ஏதாவது ஒரு நடிகரை கூப்பிட்டு தளபதி வந்துட்டார் என்று சொன்னா தப்பு. நாங்கள் அதெல்லாம் பண்ணலையே. நாங்கள் பண்றது என்னது? தொழுகை தானே நடத்துகிறோம், நோன்பு தானே வைக்கிறோம். அல்லாஹ் சொல்றான், பல்வேறு நல்ல அமல்கள் செஞ்சுட்டு அவங்க என்ன சொல்றாங்க? நஷ்டவாளிகளாக ஆன போற நீங்க பாத்தீங்களா? அல்லாஹ்வுடைய தூதரை கேட்கிறான். பல நல்ல அமல்கள் என்று நினைத்து செய்துவிட்டு நஷ்டவாளி ஆனவங்களை நீங்க பாத்தீங்களா? அவருடைய எல்லா முயற்சியும் பாழடைந்து விட்டது, பாழா போச்சு. ஏன்னா அவங்க நினைச்சது என்ன தெரியுமா? நாங்க நல்ல காரியம் தானே செய்கிறோம், நாங்க செய்யறது தப்பா? நன்மையான காரியங்கள் தானேங்க நாங்க செய்கிறோம் என்று அவர்கள் சொல்வதை நம்ம பார்க்கிறோமா இல்லையா? அல்லாஹ் சொல்றான், அப்படியே சொல்றான். பல செயல்கள் செய்வாங்க, நல்ல காரியம் நினைச்சு செய்வாங்க, ஆனா நஷ்டவாளிகளாயிருவாங்க. அவருடைய எல்லா முயற்சியும் பாழாகிவிட்டது. ஏனென்றால் நாங்க நல்லதான செஞ்சோம் என்று சொல்வாங்க. எது நல்லதாகும்? அல்லாவுக்கும் அல்லாவுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு நாம் செய்யக்கூடிய அமல்தான் இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படும். அதை விடுத்து முன்னோர்கள் செஞ்சாங்க, என்னுடைய மூதாதையர்கள் செஞ்சாங்க என்று பல மூட பழக்கங்கள், அனாச்சாரங்களை செய்யறாங்களா இல்லையா? யோசிச்சு பாருங்க. இஸ்லாத்துல இல்லாத எத்தனையோ காரியங்களை இன்னைக்கு மக்கள் நன்மை என்று செய்யறாங்களா இல்லையா? அப்படியே எங்க இதெல்லாம் வருது என்று நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, எப்படி இது மாதிரி புது புதியான அமல்களை செய்கிறாங்க என்று நாம் யோசிச்சு பார்த்தா, எல்லா பிரமத கலாச்சாரத்தை பின்பற்றக்கூடிய செயல்கள். அவங்க என்ன செய்யறாங்களோ அதுக்கு மாற்றமாக நம்ம விட்டுறக்கூடாது. அவங்க வேற ஆண்டவர் வச்சா நம்ம ஆள் நாகூர் ஆண்டவர். அவங்க ஒரு ஊரை வச்சிருக்கிட்டாங்கன்னா நம்ம ஆள் என்னது நாகூர் தர்கா இருக்குது. அவங்க மஞ்சளா குங்குமமா, நம்ம ஆள் என்னது சந்தனம். அவங்க கொடிமரமா, நம்ம ஒரு கொடிமரம். அவங்க ஒரு கலரா, நமக்கு ஒரு பச்சை கலர். அவங்க லட்டா, நம்மால் பூந்தி. எல்லாம் அப்படியே எல்லாத்தையும் அங்கிருந்து காப்பி அடிச்சு வச்சுக்கிட்டு கேட்டா என்ன சொல்றது? நன்மை தானங்க செய்யறோம், மாற்றமா ஏதாவது செய்யறோமா? அல்லாஹ்வுடைய தூதர் காலத்திற்கு பிறகு நபி தோழர்கள் இருந்தாங்கல்ல, அவங்களுடைய செயல்பாடுகள் எந்த அளவுக்கு இருந்து தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த வழிமுறையை இஞ்சி பிசங்காமல் அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த வழிமுறையை சஹாபாக்கள் பின்பற்றினாங்க.
அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அவங்க ஒரு சமயம் என்ன பண்றாங்க, ஒரு மரண வீடு, மரணம் நிகழ்ந்து அந்த வீட்டுக்கு போறாங்க. போனா அங்க இருக்கக்கூடிய பெண்கள் ஒப்பாரி வைத்து அழுகுறாங்க. அழுகலாம், கவலைப்படலாம், இதுல மார்க்கத்துக்கு அனுமதி இருக்குது. ஆனா என்ன பண்றாங்க, ஒப்பாரி வைத்து அழுகுறாங்க. ஒப்பாரின்னா தெரியும்ல, போயிட்டீங்களே வந்துட்டீங்களே அப்படின்னு நெஞ்சில தலையில அடிச்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்க, அழக்கூடிய அந்த செயல் அல்லாஹ்வுடைய தூதர் தடுத்த செயல், இதை அவங்க செய்யறாங்க. இதை பார்த்து அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அவங்க சொல்லி பார்க்கறாங்க, கையால் தடுக்கணும், நாவால் தடுக்கணும் சொல்லி பார்க்கறாங்க, கேட்கல. உடனே என்ன பண்றாங்க, அந்த வீட்டிலிருந்து வெளியே வந்துட்டு சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் இதை புறக்கணித்திருக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதருடைய வழியை நானும் பின்பற்றுறேன், நானும் அந்த வீட்டை புறக்கணிச்சு வெளியே வந்துடுறேன். நாம என்ன பண்ணுவோம், மௌத்து வீடு கஷ்டத்துல இருக்கிறாங்க, இப்ப போய் குர்ஆன் ஹதீஸே அங்க பேசக்கூடாதுல்ல, நம்முடைய நிலைமை அதானே. தௌஹீத் சொல்லக்கூடிய நம்ம மக்கள் கூட சில பேர் என்ன பண்றோம், எங்கதான் மார்க்கத்தை பேசணும் அப்படின்னா மௌத்து வீட்டுல பேசக்கூடாது, திருமண வீடுகள்ல பேசக்கூடாது. அவங்க சந்தோஷமா இருக்கிறாங்க, வருஷத்துல ஒரு நாள், வாழ்நாள்ல ஒரு நாள் தானே திருமணம் நடக்குது, அங்கேயும் போயிட்டு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அது சொல்லாமா? சஹாபாக்கள் அப்படி பார்க்கல, மௌத்து வீடு சரி ஏதோ பண்ணிட்டு போட்டோம், சின்ன விஷயம் தானே, ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அழுவாங்களா, அழுதுட்டு போட்டோம் என்றெல்லாம் பார்க்கல. அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறை எங்கே புறக்கணிக்கப்படுதோ அந்த சபையில் நான் இருக்க மாட்டேன். இதுதான் நபிமார்களுடைய தோழர்கள். அல்லாஹ்வுடைய தோழர்கள் அப்படிதான் இருந்தாங்க. ஹுதைஃபா ரலியல்லாஹு அவங்க ஒரு மனிதர் தொழுதுகிட்டு இருக்கிறார். தொழக்கூடிய நேரத்தில் அவங்களுடைய தொழுகை எப்படி இருக்கு, அவசர அவசரமா ருக்கு சஜிதா எல்லாமே வேகமா செய்யறாங்க. அந்த முறைப்படி அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி நமக்கு கற்றுத் தந்தார்களோ அந்த முறைப்படி இல்லை. தொழுது முடிச்சோன்னு சொல்றாங்க, நீங்கள் இதே நிலையில் மரணித்தால் அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறையை பின்பற்றாதவராக மரணிச்சிருவீங்க. எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க. இப்படியே நீங்க மௌத்தா இருந்தீங்கன்னா எப்படி மரணிச்சிருப்பீங்க தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த வழிமுறையை பின்பற்றாதவர்களாக நீங்க மரணிச்சிருப்பீங்க. இன்னைக்கு எத்தனை நம்முடைய நிலைமை தொழுகையில தெரிந்து தொழுகிறோமா? தொழுகையுடைய முறை, தௌஹீதை பேசுறோம், அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றுறோம் என்று சொல்லக்கூடிய நம்ம இடத்துல தொழுகை முறை சரியா இருக்குதா? அதை கத்துக்கிட்டு தொழுகிறோமா? நபி வழி எப்படி அல்லாஹ்வுடைய தூதர் என்னை எவ்வாறு தொழ கண்டீர்களோ அவ்வாறு தொழுங்கள் என்று சொன்னாங்கல்ல, அந்த நபி வழி அடிப்படையில் நாம் தொழுகிறோமா?
யோசிச்சு பாருங்க, நம்முடைய நிலைமை. மற்றவர்களே சொல்றோம், விதத்தான காரியங்களை செய்கிறவர்களை சொல்றோம், நபி வழிக்கு மாற்றமாக மதுஹபுகளை பின்பற்றக்கூடியவர்களை நாம் சொல்றோம். ஆனா நம்முடைய தொழுகை எப்படி இருக்கு? நம்முடைய நபி வழிக்கு சரியான முறையில் நாம் பேணுறோமா? எதை நமக்கு நினைக்கிறோமோ, எதை விரும்புகிறோமோ அதை செய்கிறோம். மாற்றமாக ஏதாவது வந்துட்டா விட்டுறோம். திருமணம் என்பதை இப்படிதான் செய்யணும். எளிமையான முறையில் செய்யக்கூடிய திருமணம் தான் பரக்கத் நிறைந்தது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. நம்முடைய பிள்ளைகளுக்கு பரக்கத்து வேணுமா? இல்ல 4 பேர் நம்மளை பத்தி ஏதாவது சொல்லுவானே, இதை செஞ்சிட்டாரு, இப்படி செஞ்சிருக்கலாம், அதை அப்படி செஞ்சிருக்கலாம், இன்னும் கிராண்டா செஞ்சிருக்கலாம், அவர்கிட்ட பொருளாதாரம் இருக்குது, ஆனா கஞ்சத்தனமா செஞ்சிட்டார், இல்ல பொருளாதாரத்தை அதிகமா செஞ்சா கூட வந்து குறை சொல்லிட்டு தான் போவான். பண திமிரு, இப்படி போட்டாரு, நெய் அதிகமாயிடுச்சு, சோறு ஃபுல்லா ஒரே கறி, கறி இல்லைன்னா கறி இல்லை, கறியே இல்லை, வெறும் குஸ்காவை தான் போட்டான்னு ஒரு குறை. கறியை கொஞ்சம் தாராளமா போட்டானா என்ன இது பத்தியா, எவ்வளவு திமிரு பத்தியா, பணம் இருக்குது, பண திமிரு ஆடுறான், அது கூடுதலா கறியை போட்டாங்க என்று அதையும் குறை சொல்லிட்டான் போவா. இது நமக்கு தேவையா? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்களே, நம்முடைய பிள்ளைகளுடைய இந்த வாழ்க்கைக்கு தேவையான இறைவனுடைய அருள், இந்த பரக்கத், அது நமக்கு தேவையா? யோசிச்சு பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறையை நாம் பின்பற்றலைனா அந்த அமல்களும் அது எவ்வளவு தொழுதாலும் சரி, இரவெல்லாம் நின்று வணங்கினாலும் சரி, 20 ரக்காத்து இல்லை 40 ரக்காத்து நீங்க தொழுதாலும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய கூற்றுப்படி, அல்லாஹ்வுடைய கூற்றுப்படி அது ஏற்றுக்கொள்ளப்படாது, அது நிராகரிக்கப்படும். இமாம்கள் பேசுறாங்க. ஒரு ரீல்ஸ்ல பார்த்தேன், பெரிய ஒரு ஆலிம் சாதான் அவர் பேசுறார், அல்லாஹ்வுடைய தூதர் தொழுதது இரவு தொழுகை 8+3 தான், அதுதான் ஆதாரபூர்வமா இருக்குது. இருந்தாலும் விருப்பப்பட்டா கூடுதலா தொழுதுக்கலாம், அது அவரவர்களுடைய விருப்பம். எப்படி பேசுறாரு? 8+3 தான் இருக்குது. எப்படி சொல்லணும்? ஒரு இமாம் எப்படி சொல்லணும்? ஒரு ஆலிம் எப்படி சொல்லணும்? இதான் மார்க்கம். அல்லாஹ்வுடைய தூதர் இதை தான் நம்ம கற்றுத்தந்தாங்க. இதே சரியா செய்யறது இல்லை. நம்ம எதை சொல்லி கொடுத்தாங்களோ அதே ஒழுங்கா இல்லை, அதுலேயே அறகுறை வேலையா பண்றோம். தொழும் போது கூட என்ன பண்ணுவோம்? இமாம் எழுந்து நின்று அல்லாஹ் அக்பர்னு கட்டுவார். கட்டின உடனே என்ன பண்ணுவோம்? அப்படியே பின்னாடி சவத்துல உட்காந்துக்கிறது. வந்துட்டு அல்லாஹ் அக்பர்னு அல்ஹம்து சூரா ஓதுவாங்க. ஓதி முடிச்ச உடனே துணை சூரா, கொஞ்சம் நீண்ட சூறா ஓதுவாங்க. நம்மளால நிற்க முடியாது. என்ன பண்ணுவோம்? அவர் ஓத வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ஓதிட்டு அல்லாஹ் அக்பர் என்று ருக்குக்கு போனவொடனே என்ன பண்ணுவோம்? குடுகுடுன்னு ஓடி வந்து ஜாயின் பண்ணிக்கிறது.
ஓடி வந்து நின்றுட்டு அல்லாஹ் அக்பர் ருக்கு. ஏன் நபி வழியை பின்பற்றுறேன் பாய் நான். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்கல்ல, ருக்குவில் நீங்கள் இணைந்தால் கூட அந்த தொழுகை உங்களுக்கு முழுமையடைஞ்சிரும். அதுக்கு ஓடி வருது. அதையே நம்ம ஒழுங்கா செய்ய முடியல. அதான் கான்செப்ட். அதான் எதை அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லி தந்தாங்களோ அதையே நம்மளால் முழுமையாக கடைபிடிக்கிறதுக்கு சிரமப்படுறோம். இங்க என்னது கூடுதலா, அது எப்படி எக்ஸ்பிரஸ்லாம் போயிடுச்சு. முன்னாடி எக்ஸ்பிரஸ் வேகத்தில் இருக்கும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர்-ரஹ்மானிர் ரஹீம் ஒரு வீடியோ பார்த்தேன். அல்ஹம்துலில்லாஹி லாஸ்ட்ல முடிக்கிறாங்க, அலல்லாலீன், அவ்வளவுதான். நடுவில் அந்த வரிகளே காணும். டக்குன்னு இருக்கு, டக்குன்னு எழுந்து அடுத்த அல்ஹம்துலில்லாஹி ஆலமீன் அப்படியே எங்க போகுது பாருங்க. மார்க்கத்துடைய நிலைமை ஒரு கேலியாக ஒரு கிண்டலாக ஆயிடுச்சா இல்லையா? அப்ப நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இதை எடுத்து சொல்லக்கூடிய பொறுப்புல நாம் இருக்கிறோம். சரி, கேட்டுட்டு நாம் மட்டும் நபி வழிப்படி நடந்துட்டு போயிடலாம், அதை மட்டும் நாம் பின்பற்றலாம் என்று நாம் இருக்கக்கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, ஒரு சமுதாயம் இருப்பாங்க, என்னுடைய வழிமுறையை எடுத்து சொல்லுவாங்க, என்னுடைய வழிமுறையை பின்பற்றுறாங்க, எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. உலகம் அழிகிற வரைக்கும் அந்த மாதிரி ஒரு சமுதாயம் இருக்கும். அப்படிப்பட்ட சமுதாயமாக நாம் இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை சரியாக பின்பற்றக்கூடியவர்களாக, நபி வழியை சரியாக நடக்கக்கூடியவர்களாக, அதை பிற மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடியவர்களாக நாம் இருக்கோம். அமல்கள் என்பது சாதாரண விஷயம் கிடையாது. அதை முறையாக எப்படி அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறாங்க. தொழுகை என்றால் அதற்குண்டான விளக்கம் என்ன, அதோட நோக்கம் என்ன? அல்லாஹ்வை பார்ப்பது போல் நீங்கள் தொழணும். தொழுகிறீங்கன்னா நம்ம என்ன பண்றோம்? அல்லாஹ் அக்பர்னு கட்டிட்டு நம்முடைய சிந்தனை எங்கேயோ போயிட்டு இருக்கும். வியாபாரத்தில் இன்னைக்கு எவ்வளோ அமௌண்ட் வந்தது, எவ்வளோ பேலன்ஸ் வரணும், அவன் எவ்வளோ தரணும், இவ்வளோ எவ்வளோ தரணும். அல்லாஹ்வுடைய தூதர் என்ன தெரியுமா சொன்னாங்க? நீங்கள் அல்லாஹ்வை பார்ப்பது போல் நின்று தொழுவுங்க. முடியலையா, அல்லாஹ் உங்களை பார்த்துட்டு இருக்கிறான். அந்த இக்லாஸ், அந்த இறை நம்பிக்கை, அந்த ஒரு ஈடுபாடோடு நாம தொழணும். இதுவும் நபி வழி தான். இதையெல்லாம் நாம் பின்பற்றது இல்லை. ஏதோ ஒரு சிந்தனை, ஏதோ ஒரு நினைப்பு என்று தொழுவதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. அல்லாஹ் சொல்றானா இல்லையா, தொழுகை செய்யக்கூடியவர்கள் தொழுகையால் கேடுதான் என்று சொல்றான். ஏன்? அவங்களுடைய தொழுகையில் கவனமற்று இருப்பார்கள், அலட்சியமாக ஏதோ ஒரு சிந்தனையோடு இருப்பாங்க, அவர்களுக்கும் கேடுதான் என்று அல்லாஹ் சொல்றான். இப்போ அதிலையும் நாம் என்ன பண்ணோம்? கண்ணும் கருத்துமாக தொழுகையும் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு எந்த வகையில் கற்றுத் தந்தாங்களோ, எந்த நினைப்போட எந்த நடைமுறையோடு நாம் செய்யணும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத்தந்தாங்களோ அதுபோல எல்லா வணக்கங்களிலும் இறை தூதருடைய அந்த வழிமுறையை பின்பற்றினால் அல்லாஹ்வுடைய அருளால் அதற்குண்டான கூலி நாளை மறுமையில கிடைக்கும். அது இல்லாம முன்னோர்களை பின்பற்றுறோம், என்னுடைய மூதாதையர்களை இமாம்களை பின்பற்றுறோம், சஹாபாக்களை பின்பற்றுறோம் என்று நாம் போனால் நாளை மறுமையில அந்த அமல்கள் அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்படாது. அவை அனைத்தும் பிதத்துக்கள். சரி, ஏத்துக்கலனா பரவாயில்ல, அல்லாஹ் அதுக்கு தண்டனை கொடுக்காம விட்டானா பரவாயில்ல, எதெல்லாம் கரெக்டாக செஞ்சனோ அதுக்கு மட்டும் கொடுத்தா பரவாயில்ல என்று நாம் நினைக்கலாம். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, பிதத் அனைத்தும் வழிகேடு, வழிகேடு உங்களை நரகில் கொண்டு போய் சேர்க்கும், அதுக்கு தண்டனையும் இருக்கு என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய செய்தியை நாம் பார்க்கிறோம். அப்போ நாம் செய்யக்கூடிய அமல்கள் இறை தூதர் அடிப்படையில் அவங்க காட்டி தந்த அந்த நபி வழி அடிப்படையில் அமைத்து கொண்டால்தான் அந்த அமல்கள் அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்படும். அதுதான் நாளை நமக்கு சுவனத்தை ஏற்படுத்தி தரும் என்பதை நாம் நினைவு கூர்ந்தவர்களாக அதை நோக்கி பயணிக்கக்கூடிய நன்மக்களாக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக என்று பிரார்த்தித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.